சரி நடந்தெல்லாம் விட்டு தொலைட்டி அவளை நம்ம பாக்குறது தான் முடிவு தான் பண்ணியிருக்கிறோமே. அவளை என்ன நம்மளை போட்டு கு- என்ன கொஞ்சம் நெஞ்ச அடி அடிச்சா எடுபட்டு சிரிக்கி ம் என்னென்ன பேச்சு பேசினா பத்தாயிரத்துக்கு என் மவளெல்லாம் இழுத்து சந்தி சிரிக்க வச்சாளவ. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், அவளுக்கு நான் சும்மா விடுறதான் இல்லையே, நீ என்னத்துக்கு இது பண்ணிட்டு கிடக்குற? ஆ? இந்த பொங்க ஆறுது பாரு, மவனுக்கும் உனக்கும் நல்லா எடுத்துட்டு வந்திருக்கா பாரு, நல்லா தின்னுபிட்டு வா சீக்கிரம் போவோம். இன்னைக்கு அவளை ஒரு வழி கட்டாத இருக்கிறது இல்ல, சீக்கிரம் ஒரு கடையை பிடிச்சி ம் அட்வான்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துப்புட்டு நேர நேரத்தோட இப்போ ஈரோட்டுக்கு கிளம்பி போவோம். முட்டி ம் போனா துணிமையை தூக்கிட்டு வந்து கடையை வைக்க முடியும். நீ வெளியே பைத்தியக்காரி மாதிரி நின்று இருக்கிறதுனா அப்புறம் உன் புருஷன் நம்ம எட்டி இன்னும் ஏறி மிதிப்பான் தான் உன்னைய. ம், சொன்ன போனா மட்டும் உனக்கு கோவம் வந்துடும். ஒன்று பேசாம இருந்து சாதிக்கணும், இல்லை பேசி சாதிக்கணும். ரெண்டுத்தையும் இல்லாம போட்டு அந்த ஆளை போட்டு ஒத்த ஒத்தனை வச்சுக்கிற சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாதான் தெரிஞ்சிச்சு. இல்லைன்னு வச்சுக்க எங்கிட்டு போனா எங்க போனா எவுத்த போனா யார் கூட போனாலும் ஒன்றும் தெரியாத கடப்பா பித்து குளிக்க சிரிக்கு மாரி. ம் உனக்கெல்லாம் சொன்ன சுத்தமா புரியாது. சரி தின்னுபிட்டு வா, நாங்கள் அங்கே உட்காந்துக்கிறோம்.
அட ஏன் அங்கே போய் உக்காரணும், இப்படியே உக்காரு. இப்போ இதுதான் ரொம்ப முக்கியம். நான் அப்புறம் கூட தின்னுக்கிறேன். எனக்கு நீ வர என் மண்டையை குழப்பி விட்ட. சரி அதை கீழே போட்டுவிட்டு வா போவான், நான் அப்புறம் கூட வந்து தின்னுக்கிறேன். அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த பயலுக்கும் பொங்க வச்சு கொடுக்கல. இந்த எடுபட்ட பையன் இருக்கானே, ம் என்னத்தை நான் சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ம் ஒரு கட்டு கரும்பு வாங்கிட்டு வாயா, ம் பிள்ளைக்கு பொங்க வச்சு கரும்பு ஒடிச்சு கொடுப்போம்னு சொன்னதுக்கு அதை ரேஷன் கடையில் கொடுத்தாங்களாமே, அதை வாங்கி கொடு, அந்த அந்த அரிசியில் பொங்க வையின்னு சொன்னான். சரி ரைட்டு, நமக்கு காசை போட்டு என்னத்தை வீணாக்கணும், அதையே வச்சு செஞ்சு கொடுப்போம்னு பார்த்தா வெல்லம்லாம் எவன் கொடுப்பான்? ம் சக்கரை தான் கொடுக்குறாங்க ரேஷன் கடையில், வெல்லம் எவன் கொடுக்குறது சொல்லு பார்ப்போம். வெல்லம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, இதுக்கு தான் கஷ்ட ஃபஸ்ட்டு சண்டையே நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படியே பிடிச்சி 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 மேலே வந்துடுச்சு பாரு. ம் இனி இவனை சும்மாவே விடுறது இல்லைக்கா. நீ என்னமோ சொல்லிவிட்ட, என் மனசெல்லாம் ஆந்து ஆந்து போகுது. நானும் ஆனால் எம்மமோ ஆத்திரத்தை அடக்கி தானே வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், அவளுக்கு என்ன ஒரு வழி கட்டுறனா என்னன்னு பார். நேரம் நம்ம எல்லாம் சேர்ந்து போய் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அவன் அவள் புருஷனை பார்த்து சொல்லிவிட்டு வந்தா என்ன? ம் ஏ அக்கா, ம் அந்த ஆள் நம்மளை நம்ப மாட்டான்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறிய? ம் நம்புறானா நம்பலையம்மா? ம் நான் கட்டாயம் சொல்கிறேனே. ம் இனி அவனை சும்மாவே விடக்கூடாது அக்கா. ம் அவன் வந்து போலீஸுக்காரனாக இருந்தால் நமக்கெல்லாம் என்ன, அவனுக்கு கொம்பு முளைச்சிருக்கட்டும், அவளுக்கு முளைக்கட்டும், நமக்கு முளைக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் போலீஸ்காரனாக இருக்கிறதால இவ ஊரெல்லாம் ஒலையில தூக்கி போடலான்னு பார்க்குறா. ம் ஊரையே அடித்து அவன் புருஷங்காரன் எப்படி ஒலையில போடுறானோ இவளையும் இவளும் நம்மளை தே தூக்கி ஒலையில போட பார்க்குறா போல்ருக்கு. ம் சரி சரி அது இருக்கட்டும். இந்த சூளாகிக்கிட்ட உன் மாமியார் ஒரு நாள் போய் மைய மந்திரம் வச்சு அக்கா தங்கச்சிகளுக்கு எதையாவது வசியத்தை பண்ணி நம்ம என் பேர பிள்ளைய நான் கட்டி கொடுத்துட்றேன் பாருட்டின்னுச்சே. அந்த சூளாகிக்கிட்ட போய் என்னன்னு ஒரு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோமாக்கா. ஏன் அக்கா இனி இவ்வளோ சும்மா விடுற மாதிரி எனக்கு திட்டமே இல்லை பார்த்துக்க. ம் என்னென்ன வேலை பண்ணிவிட்டா தெரியுமா? இனி இனிமே எனக்கு மண்டையே குழம்பி போச்சு. சொ சொல்லிவிட்டா.
எனக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிரும் இன்னும். ம் காலையில் அந்த ஆளை போட்டு உதைக்கும் போது என் மவங்காரன் குறுக்க வந்துட்டான். இல்லைன்னு வச்சுக்க, ம் நான் இன்னைக்கு அவனை பிச்சு பணத்தை எடுத்திருப்பான். இந்த திருட்டு பையன் எப்பவுமே போனை பார்த்துட்டு கிடப்பானே. இந்த இந்த இதை இது பண்ணி நம்ம போட்டு உதச்சி நிமித்து கட்டிவிடுவோம். கை காலை ஒடிச்சு வீட்டில் போட்டுவிட்டு அந்த கவர்மெண்ட் வேலையை வாங்கிட்டு நம்ம போவோம் அப்படின்லாம் நினச்சிவிட்டோம் பாரு. ஒரு ஒரு செகண்டில் இந்த கிறுக்கு பையன் மாமன் கரெக்ட் நேரத்தில் அங்கே என்ன சத்தம் ஏது சத்தம்னு வந்து அப்புறம் அப்புறம் ஆத்தாக்காரி போய் அப்பங்காரனை போட்டு ஒத்த ஒத்தன்னு உதைக்கிறத பார்த்தானா அப்போ அவன் அவன் நமக்கு என்ன மரியாதை கொடுக்குறான், அந்த ஆளுக்கு என்ன மரியாதை கொடுப்பான்னு பயந்துக்கிட்டு தானே பிள்ளைக்கு ஊருக்கு கட்டுப்படுறோமா இல்லையா, வீட்டில் இருக்கிற புருஷன் பிள்ளைக்கு கட்டுப்படணும்னு நான் ஒரு இதில் ப இது பண்ணிவிட்டேன் தெரியுமா. ம் இனி இந்த ஆளுக்கு கட்டுப்படுறதுக்கு வேலையே இல்லை. இந்த பொம்பளை போனாலுல ம் நான் என்னத்தை சொல்லுவனோ எனக்கு ஒன்றுமே விளங்கலை விளங்கலை. ம் இந்த பொம்பளை போனாலுவல இந்த ராமேஸ்வரம் காசின்னு போய் பாதி வழியில தான் திரும்பி வராளோ. சீக்கிரம் வந்தால் என்ன, இவளுக்கு என்ன கேடு, எனக்கு ஒன்றும் புரியலை. ம் ம் என் மவங்காரன் இப்படி இப்படி ஊர் சுற்றிக்கிட்டு ஊரில் மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்கலாம். இந்த பொம்பளை இப்படி ஊர் சுற்றி ம் க கோயில் போகுதான் கோயில். ம் நல்லது நல்லது புள்ளிகளுக்கு நல்லது கிடத்தை சொல்லி கொடுத்து நல்ல வாழ்க்கையில் இருக்கும்போது அவங்கவுங்க புண்ணியத்தை தேடி இப்போ காசிக்கு போகிறாங்க, ராமேஸ்வரம் போகிறாங்க. இந்த பொம்பளை அப்படி என்னத்தை கிழிச்சு விட்டான்னு போ போ போகிறான்னு எனக்கு தெரியல. ஒன்றும் ஒன்றும் புரியலை எனக்கு. நான் தான் சொல்கிறேனே. ஆ சரி சரி அது கிடக்கட்டும். ஏன் அக்கா அன்னைக்கு போட்ட அம்மா அடி அடிக்கிறாள், உனக்கெல்லாம் வாயில் என்ன என்ன வச்சுருந்த? நான் நல்லா வச்ச பச்சை பச்சையாக தான் கேட்குறேன் ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்தேன். ம் நீ எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்த சொல்லு அது முதல்ல. ம் உன் மவளை எப்படியெல்லாம் பேசுனாவ. ம் நீ அவ உன் மவளை எப்படி யாருக்கிட்டையாவது நீ லவ் பண்ணிக்கிட்டு வாடி, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்றேன், ஸோ கொஞ்சம் காசில் செலவு பண்ணாமல் கட்டி வச்சிடலாம், செலவு எங்களுக்கும் இருக்காதுன்னு நீ சொல்லி அனுப்புன மாரி அவள் சொன்னால உனக்கு நான் நல்ல ரத்தம் ஓடுதா இல்லை சாக்கடை ஓடுதா இல்லை சோறு உள்ள உப்பு போட்டு திங்கிறியா என்னத்தை திங்கிற? நான் உன்னை நல்லா தான் கேட்கணும்னு நினச்சேன். அன்னைக்கு நான் இருந்த வெறியில் செவனோன்னு வந்துவிட்டேன் பார்த்துக்க.
எனக்கு நல்லா வருது பார்த்துக்கடி. ஏட்டி அதை ஏண்டி ஞாபகப்படுத்துற? ஏம்மா அவளுல எப்படி நான் வளர்க்குறேன் தெரியுமா? ம் நீ உன் புருஷன் ரெண்டு லட்சம் வாங்குறாங்க, இவ புருஷன் ஒன்றரை லட்சம் வாங்குறாங்க, என் புருஷன் ஐம்பதாயிரம் தாண்டி வாங்கினாரு ஆரம்பத்தில். இப்போதான் என்னமோ ஒரு லட்சம் வாங்குறேன்னு சொன்னார். அந்த காசை கூட நான் பார்க்கல. ஆனால் என் பிள்ளைவளை தங்க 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 தங்கன்னு காப்பாற்றி ம் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு அப்படி நான் செஞ்ச கொண்டாடி. என்ன மாதிரி படிக்க வச்சது என் பிள்ளைய, என்ன மாதிரி படிக்க வச்சது இந்த ஊரில் எவனு சொல்லி உரத்தைய கையை காட்டி சொல்லு பார்ப்போம். ம் என் பிள்ளைய வந்து செருக்கி சொன்னான்னு நீ சொல்ற பாரு. ஆனால் அவளுக்கு இருக்குதான் பாரு சொல்லி. ம் அவள் சொல்லிவிட்டா இன்னைக்கு, அதனால நம்ம பொறுத்து போய் வந்துவிட்டோம். அதனால அவ சொன்னதெல்லாம் உண்மைன்னு மட்டும் நீ நினச்சிக்காத. ஆனால் அவளுக்கு இருக்கு பாரு, இருக்கு. என்ன அவளை நான் சும்மாவே விடுற மாரி இல்லையே. அவளை என்ன பண்றேன்னு மட்டும் பாருடி. ம் என் மவ மட்டும் இந்த காதில் உழுந்தது இத்தனை நேரம் போலீஸ் உள்நாட்டில் சரி வெளிநாட்டில் சரி எல்லா போலீஸ் வந்து இவளை அகலேக்கா தூக்கி கொண்டு போய் வச்சு குத்து குத்துன்னு குத்தி இவளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க பார்த்துக்க. ம் என்ன மாதிரி பேசுறா பேச்சு. இந்த ஊரில் வளர்க்காத மாதிரி நான் வளர்த்துருக்கிறேன் என் பிள்ளையோட. எம்ம சொத்து பத்துக்கு அதிபதி என் மவ. ம் என்ன நம்ம பணக்காரனை பார்த்து நம்ம நான் பார்த்து நீ லவ் பண்ணு தெரியாத நம்ம சொல்லு எங்ககிட்ட. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கமுக்கமாக கா காதும் காதும் வச்ச மாரி தாலி கட்டி வைக்கிறோம்னு நாங்கள் சொன்னோம். அந்த எடுபட்ட செருக்கி கிடக்கா செருக்கி. ம்.
அவ ஒரு ஆளுன்னு நீ அவ சொல்றத வர என்கிட்ட திரும்ப சொல்ற. அன்னைக்கு நான் இதை மறந்து போடு மறந்து போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்டி. அம்மா ஆத்திரம் மாதிரி எனக்கெல்லாம். ம் அவளாம் நல்ல குடும்பத்தில் இருந்தவளா இருந்தா இப்படிலாம் பேசுவல? சொல்லு பார்ப்போம், நீயே சொல்லு. ம் என்னன்னா பேச்சு, ஐயோ ஐயோ எனக்கெல்லாம் அம்மா ஆத்திரம் பாரு, படுத்தாலும் ஆறாது. அம்மா பெரிய வடுவா மாறி போச்சு அம்மா என் மனசுக்குள்ள. இதனாலே நான் அந்த மருமா ஏன் அந்த மாப்பிள்ளைய வேணாம்னு நான் சொல்லலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் என் புருஷன்கிட்ட. தெரியுமா உனக்கு? நம்ம பிள்ளைய கண்ணியம் கட்டுப்பாட்டோட பெத்து வளர்த்து நல்லா படிக்க வச்சு அந்த குட்டி உ- உடம்புல கறி தேறுதா பாரு. ம், அவ உடம்புல ஏதாவது கறி ஒட்டியிருக்கிறா? ம் அப்படியெல்லாம் கண்ணு முழிச்சு ராப்பகலா படிச்சு நல்ல முன்னுக்கு வந்து வெளிநாட்டுக்கு அவ உழைப்புல போய் சம்பாரிச்சு இன்னைக்கு கோ- கோடி கோடியா கொட்டுறான்னா அது அவளோட உழைப்பு. அவளுக்காக நாங்கள் போ சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு நாங்கள் கல்லு மண்ணு தூக்கி எல்லாம் செஞ்சதால அவ இன்னைக்கு நல்லா இருக்கிறா. ம் அவ காசை வச்சு அவளை விட நாங்கள் நல்ல பெரிய மா மாப்பிள்ளைய பிடிச்சி கட்டி வைக்க முடியும், எங்களுக்கு தகுதி இருக்கு. என்னம்மா ஒருத்தவன் வந்து பொண்ணு கட்டுட்டானா அதே நாட்டில் வேலை செய்கிறவன் அதுக்குன்னு காதலை மாறிட்டு மட்டி இன்ன வரைக்கும் நாங்களும் இந்த கதையை பேசிக்கிட்டு கிடக்கிறோம் தான். என் மவளுக்கு தெரியுமா இந்த கதை? இந்த ஊரில் நாங்கள் பொண்ணு பார்த்தோம், நம்ம இந்த ஊரில் நாங்கள் மாப்பிள்ளை பார்த்துக்கிறோம், உனக்கு வே நீ வேலை செய்கிற பில்டிங்க்கும் பக்கத்துலேயே தான் இருக்கிறான் அவனு சொல்லியிருப்போமோ? அதெல்லாம் சொல்ல கிடையாது பார். ம் அப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள் கண்ணியம் கட்டுப்பாடோட. இந்த எடுபட்ட வாயில் எனக்கு எக்கச்சக்கமாக வருது. ம் இந்த எடுபட்ட சிரிக்கி ம் நல்ல வ- இப்போ அசிங்கமாக எனக்கு என்னதான் வ- வ- வந்து விடுமோன்னு பயமாக வர இருக்குது. போ, நான் என்னத்தை சொல்கிறது? அப்படியெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ம் இவ வந்து இடையில வந்துவிட்டு இவ சொன்னாலாம் உண்மையாயிடுவோம். இவளை கிழிச்சு உப்பு வச்சு சுடுறதில்ல. நீ அதை விட்டுவிட்டு அவளை அன்னைக்கே வாயை நல்லா ஏற்று ஏற்றுன்னு ஏற்றிருக்கணும் டி. ம் நீ உயரமாக இருந்ததுக்கு நீ ஏன் கை காலை உன்னை முருங்கைக்காய் உடைக்கிற மாதிரி உடச்சி போட்டுவிட்டா. நான் குள்ளத்தில் இருந்தாலும் வாயை தொட கூட முடியல என்னால். ம் வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நான் எனக்கு எனக்கு மட்டும் அன்னைக்கு ஏதாவது உதைக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருந்தது அவளை வந்து நான் இன்னைக்கு என்ன செய்யவனே தெரியாது பார்த்துக்க. என்னமோ நம்மளை அடிக்கிறதுக்குனே அவள் கும்பு கிளாஸ் போனாலாம், கும்பு எந்த கும்பு கிளாஸ் போனாலும் நம்ம கிட்ட இருக்கிற கும்பு ஒன்றும் பண்ண முடியாது பார்த்துக்க. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கு ஆனால் ஒன்றும் சொல்ல முடியல. என் மவளை பற்றி பேசினா பார்த்தியா, அதுதான் எனக்கு பெரிய வயித்தெரிச்சலாக இருக்கு. வயித்தெரிச்சல். நானும் அப்போ இப்போ தலையில தண்ணியை ஊற்றிக்கிட்டு நேராக அந்த சூளாயி இருக்காள, அவள் வீட்டில் காளியாயை வச்சு கும்பிட்றா. அந்த காளியாயி அந்த சூளத்தில் போய் ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்து பண்ணணும்னு வச்சுக்க, நாளைக்கு அவள் வயிற்றுல ஏதாவது குத்தி செத்து விடுவா செத்தி. நானும் அந்த மாரி வயித்தெரிச்சல்ல இருக்கிறேன் நான். ம் திரும்ப திரும்ப வர ஞாபகப்படுத்திக்கிட்டு எனக்கு வயித்தெரிச்சல் டென்ஷன் கிளப்பிட்டு.
ஆமாம், நல்ல வாயில் வந்து எனக்கு நல்ல வரண சொரணால அதை கேட்டுப்பட போகிறேன் அக்கா. ம் இம்மன் கதை இங்கே சொல்லு, அங்கே அவகிட்ட என்ன வாயில் என்ன கொழுக்கட்டை வச்சிருந்தியா? கொழுக்கட்டை நல்லா வந்துட போகுது எனக்கு. ம் பேசுகிற பேச்சு ம் என்ன மாதிரி பேசுனா அவ, அதெல்லாம் காதில் வாங்காத. எனக்கு என்ன வந்துச்சுன்னு அவள் அடியை கொடுக்கறத கொடுத்தாலாம் அதை தாங்க முடியாமல் இவ வாங்கிட்டு கிடந்தாளான்னு கணக்கில் ம் கம்முன்னு இருந்துப்புட்டு இன்னைக்கு இங்கே வந்து இம்மா வாய் கொளுத்துறிய என்கிட்ட. ம் என்ன பேச்சு பேசினா எனக்கெல்லாம் அப்படியே ஒரு ரேகமே சுட்டு போச்சு ரேகம். ம் என்ன மாதிரி பேசுனதுக்கு ம் அவளை வந்து நான் ஆனால் சும்மா விடுறதா இல்லை அக்கா. ம் என்ன உன் மவளை நீ மட்டும்தான் வளர்த்த, நாங்களாம் கூட இருந்துக்கிட்டு அவளுக்கு ஒரு நல்லது கெட்டது கூடமா செய்யாமல் இருந்திருப்போம். நல்ல குட்டியை போயிட்டு அப்படி சொன்னதுக்கு அவளுக்கு எல்லாம் வாயில் கே புத்து நோய் வந்து சாவுவா. ம் நல்ல ஒரு ஆளும் மண்டையும். ம் சட்டையை பாரு, சட்டை கல்யாணம் ஆகி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறா. ம் ஒரு ம் சட்டையை பாருங்க, தொட தெரியுது. அவ புருஷங்காரன் சொல்கிறான், ஒரு நாள் நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன் எக்கா, இவன் என்ன பண்ணுறான், காசு கொடுத்து வாங்குற பழக்கமே இல்லை அந்த ஆளுக்கு. எங்கே போனாலும் நான் போலீஸு நான் போலீஸுன்னுப்புட்டு அந்த அந்த க குச்சியை வச்சு நீட்டி உனக்கு என்ன வேணுமோ போய் எடுத்துக்க பேபியா. பேபியாவ நீ சொல்லு பார்ப்போம். அவள் பேபியா? பேபினா என்ன தெரியுமா? குழந்தைக்கு தான் பேபி. நல்லா பன்னி மாதிரி இருக்கிறா, பலாப்பட்டுற பன்னி கணக்கில். அவளை போய் பேபின்னு வர சொல்கிறான். பேபி ம் மூஞ்ச குத்தி கிழிச்சு உடைக்க. ம் எனக்கு எரிச்சலாக தான் வருது. ம் எனக்கு என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி வயிற்றுச்சலாக இருக்குது. ம் அந்த மாரி போய் உள்ளே போய் என்ன வேணுமோ சகலமும் எடுத்துகிட்டு வந்து பணம் கட்டுங்க மேடம்னு அவன் சொல்கிறான் அந்த கிறுக்கு பையன். ம் இந்த ஆள் இருந்துக்கிட்டு ஏய் நான் போலீஸ் தெரியுமான்றான் இந்த கிழவ. ம் என்னமோ அவனுக்கு டை அடித்து அடித்து அவன் வந்து வயசு பையன் மாரி காட்டி இவளை கட்டிக்கிட்டான். இவன் என்ன பண்ணிவிட்டா, காதலனை தனியாக தனியாக சந்திக்கிறதுக்கு எப்படியாவது நமக்கு ஒரு பணக்காரன் வேணுமே, நல்ல பதவியில் இருக்கிறவன் வேணுமே அப்படின்னு இந்த போலீஸுக்காரனை கட்டிக்கிட்டா. கட்டிக்கிட்டு அங்கே இருக்கிற பொருளெல்லாம் பாதி ஏறுது வண்டியில் பிளாக்கில். எனக்கு அதான் இப்போ தெரியுது பாரு. மொத்தத்துக்கு எனக்கு இப்போ அதுதான் தோணுது. அக்கா நீ என்ன நினச்சாலும் நினச்சிக்க, எனக்கு கேவலமாக கூட நினச்சிக்க, எப்படி எல்லாம் சொல்லி கணக்கு போடுறா பாரு அப்படின்னு நினைப்பதான். நான் ஒன்று நினைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் அதெல்லாம் என்ன மாதிரி ஆள் நீயே சொல்லு. எப்படி எல்லாம் அவள் பண்ணுவாளா பண்ண மாட்டாளா? நீ ஏட்டி சரி நீ சொல்லு பார்ப்போம்.
அட ஆமாட்டி, சொல்லாம இருக்கவாள் அவ. ம் ம் அவளை எல்லாமும் பண்ணுவாடி. நீ சொல்கிறது தாண்டி உண்மை. ம் உன்னை நான் என்ன சொல்ல போகிறேன், நீ சொல்கிறது நெசமான உண்மைடி. ம் நம்ம அவள் என்ன பண்ணுறான்னு அவள் பின்னாடியே ஒரு கேமரா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி என்னென்ன பண்ணுறான்னு எல்லாத்தையும் மொத்தமாக ஆதாரம் எடுத்து அவள் புருஷங்கிட்ட காட்டணும்னு வச்சுக்க, அவன் புருஷன் மூஞ்சில் கறியை பூசின மாரி போயிடும், அவளை துரத்தி விட்டுருவான். அப்புறம் தான் நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இந்த குட்டி எங்கிட்ட இருந்து வந்துச்சு, எங்கே ஏதோ வடமாநிலத்தில் ம் வேலை செஞ்சுக்கிட்டு கடந்திருக்குது. ம் அப்போ வேலை செஞ்சாலோ இல்லை பிச்சை எடுத்தாலோ அது நமக்கு தேவையில்லை. என்னமோ ஒரு வேலையை செஞ்சாலாம். ம் செஞ்சுவிட்டு இங்கே வந்துட்டா. நேராக இங்கே தான் கிடச்சிது. நம்ம ஊரில் நம்ம ஆட்சியம் ராட்சியம் பண்ணுற ஊரில் வந்து இருந்துக்கிட்டு என்னைக்கு ஆனால் இந்த எடுபட்டவ ஊருக்குள்ளே காலை எடுத்த வச்சாலோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சுடி நம்ம ஜோலி எல்லாம். அவளாம் ஒரு நல்ல பொம்பளை நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஐயோயோ, அவள் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு எம்ம பிரச்சனை. ஏயாக்கா யோசிச்சு பாரு, நமக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கிறோம் பார்த்துக்க, நீயே பாரு. ம் ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அக்கா சொன்ன மாதிரி நம்ம தலையை நல்லா தலையில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு நேராக போகணும். எங்கே? கோயிலுக்கு. ம் குடல் பிடிங்கி மாரியாத்தா இருக்கா பற்றியா, அவகிட்ட போய் ரெண்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை சுற்றணும், ஒரு எலுமிச்சம்பழத்தை வயிற்றுல வைக்கணும். வச்சோன்னு வச்சுக்க உடனே டக்குன்னு ரத்தம் வந்து எடுத்து செத்து விடுவா. ஆ அதெல்லாம் நம்ம போனால் போது ஒருத்தி உயிரை கொல்லக்கூடாதுன்னு தான் நம்மளும் இருக்கிறோம். நம்ம என்னத்தை அடுத்தவளை போய் நீ சாவடித்து நம்ம வாழ்ந்தவன் தானே நானும் இருந்தேன். ஆனால் அவள் அப்படி பேசிக்கவே கூடாது அக்கா, நெசமாக தான் சொல்லி சொல்கிறாள. அவள் நம்மளை பற்றி பேசலாம் அக்கா, உன் மவளை பற்றி எப்படி பேசினான்? எனக்கு அன்னையிலேருந்து இதுவும் அறுத்துப்போ அது ஆசா பிளேடு வச்சு தான் அறக்குது தொண்டையில், அந்த மாரி இருக்குது எனக்கு எண்ணமெல்லாம் அது ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் இவ பேசுகிற மற்ற வார்த்தையும் ஓடுது. அதனால் எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன் தெரியுமா? ம் நீ ஆனால் பாவம் தெரியுமா, ரெண்டு பொட்டை பிள்ளைகளை பெற்றுக்கிட்டு என்ன சிரிப்பாக சிரிக்கிற இந்த ஊரில் இருக்கிற செக்காலத்தி அவர்கிட்ட. ம் உன்னை நினச்சாதாண்டி எனக்கு கஷ்டமாக இருக்குது அக்கா. என்ன பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் சொல்லும் போது எனக்கு வயிற்றுச்சு வயிற்றுச்சலாக இருக்குது. அவள் சொல்லும் போது கூட எனக்கு கோபத்தில் ஆத்திரத்தில் அந்த நேரத்தில் என்ன பேசுறாரு கூட மண்டைக்கு ஓடலை. நீங்கள் அப்போ எந்த அளவுக்கு கவனிச்சிருக்க, அவ என்ன மாதிரி பேசிருக்கிறா பாரு. இருக்கு இருக்கு இருடி, ஏதாவது ஒரு திட்டம் போட்டு தாண்டி ஆகணும். அவளை அவளை திட்டம் போட்டு தாண்டி அவளை தூக்கணும். சரி வாங்கட்டி இப்போவே போவோம். எனக்கு கோயிலுக்கு போய் சீக்கிரம் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்துனா தாண்டி எனக்கு நிம்மதி வரும்.
ஆட நீ ஒரு ஆளை பத்துக்க, ஞாயிற்றுக்கிழமை அதுவும் ராவு காலத்தில் போய் குத்த போகிறன்ற பாரு. உன்னை என்ன என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல அம்மா. ம் ராவு காலத்தில் குத்தணும்னு வச்சுக்கா, நம்ம என்ன தான் ஆகும்னு தெரியாது, அந்த மாதிரி போடுவோம். அந்தல சிந்தலையாய் சித்த சித்த கோபம் வர இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இரு, நல்லது நடக்கும் இரு.